பகடை கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ரெண்டு பகடைகள் உருட்டப்படுது, இதுதான் கொடுத்துருக்காங்க. கேட்டது என்ன அப்படின்னா ரெண்டு பகடைகளிலும் ஒரே ஒற்றை முக மதிப்பு வரணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படின்னா ரெண்டு பகடையிலும் ஒரே நம்பர் வரணும், அது ஒற்றை எண்ணாக வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல்ல ஒரு பகடை, ஒரு பகடை உருட்டினோம்னா என்ன வேணால் கிடைக்கும். ஒன்று ரெண்டு மூணில் ஆறு வரைக்கும் என்ன நம்பர்னாலும் ஒரு டைஸை போடும்போது கிடைக்கும். அதே மாதிரி ஒரு பகடை, அப்போ மொத்தமாக எத்தனை நம்பர் கிடைக்க வாய்ப்பு இருக்குது? இந்த மாதிரி ஆறு வரைக்கும் கிடைக்கும், ஆறு. அப்போ ரெண்டு பகடைனா இதை ஸ்கொயர் பண்ணணும். ஆறு ஸ்கொயர் என்ன? முப்பத்தி ஆறு. அப்போ ரெண்டு பகடைக்கு மொத்த மதிப்பும் முப்பத்தாறு நமக்கு தெரிஞ்சுக்கலாம், இது எழுதாமலே நம்ம தெரிஞ்சுக்கலாம். மூணு பகடை அப்படின்னா ஆறு கியூப், அதை கியூப் பண்ணோம்னா இரநூத்தி பதினாறு அப்படின்னு கிடைச்சிடும். மூணு பகடை உறுப்புனா மொத்த நிகழ்தகவு என்ன கிடைக்கும்? இரநூத்தி பதினாறு. மொத்த வாய்ப்புகள் எத்தனை அப்படின்னா இரநூத்தி பதினாறு. இப்போ ரெண்டு பகடையை உருட்டுதோம், நம்ம என்ன பார்த்துட்டோம், முப்பத்தாறு இதுதான் கிடைக்கும். ஒன்று கம்மா ஒன்று, ஒன்று கம்மா ரெண்டு இந்த மாதிரி கிடைக்கும். முதல்ல ஒன்று உழலாம், ரெண்டாவது ஒன்று உழலாம், இதில் முதல்ல ஒரு ஆறு உழலாம், ரெண்டாவது மூணு உழலாம். இப்படி முப்பத்தாறு வாய்ப்புகள் இருக்குது. கணக்கில் என்ன கேட்டிருக்காங்க? அப்போ மொத்தம் எத்தனை? எப்போதுமே மொத்தத்தை கீழே போட்டுக்கணும். எத்தனை வாய்ப்புகள் ரெண்டு இதுனா எத்தனை வாய்ப்பு இருக்கோ அதை கீழே போட்டுக்கணும். மேலே என்ன பண்ணணும்? ரெண்டு பகடைகளிலும் ஒரே ஒற்றை முக மதிப்பு, ஒரே நம்பர் வரணும், ஆனால் ஒற்றை எண்ணாக வரணும். இது ஒற்றை எண்ணாக வரல. இப்போ ரெண்டு கம்மா ரெண்டு ஒற்றை ஒரே நம்பராக வரணும். இப்போ மூணு கம்மா மூணு வந்திருக்கு, அது ஒற்றை எண், அதை எடுத்துக்கிறோம். நாலு கம்மா நாலு ஒரே நம்பராக வந்தாலும் ஒற்றை எண்ணாக இல்லை. அஞ்சு கம்மா அஞ்சு. அப்போ ஒன்று ரெண்டு மூணு மூணு வந்திருக்கு. இது அடி கொடுத்தோம்னா ஒரு மூணு மூணு, ஒரு மூணு மூணு, இரு மூணு ஆறு, ஒன்று பை பன்னெண்டுங்கிறது தான் விடை. ஆப்ஷன் டி. இது கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்கப்பட்டது.